Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு ஊறுகாய் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் வேணுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் ஒரு அரை கிலோ பூண்டை தோல் உரித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கருவேப்பிலைங்க. இது வந்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா ஊறுகாயோட லைஃப் நல்லா வரணுன்றனா கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து கடுகு, ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதே மாதிரி வெந்தயம் வந்து ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள், இது கலருக்காகங்க த காஷ்மீரி சில்லி எடுத்துருக்கிறேன். அடுத்து இது தனி மிளகாத்தூள், உப்பு கல்லுப்பை பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. நல்லெண்ணெய், ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அதனால் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். அடுத்து வினிகர். இவ்வளோதாங்க தேவையான பொருள். அடுத்து இப்போ வறுத்து அரைக்கிற பொருளை அரைச்சிக்கலாங்க. கடுகும் வெந்தயத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து பொடிஞ்சு வரணும், அப்படியே வெடிக்கணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுக்கணும். நான் ஃபஸ்ட்டு கடுகை வறுத்துக்கலாங்க. அதில் வந்து நான் பெருங்காயத்தையும் சேர்த்துருக்குறேன். கடுகு பாருங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி இறக்கி வச்சிடலாங்க. அடுத்து வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாங்க. வெந்தயம் வந்து செவந்து வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நானும் அந்த பெருங்காயத்தையும் இதோடய சேர்த்து இன்னொரு முறை வறுத்துருக்குறேங்க, கொஞ்சம் சூடேறட்டுன்னு. அப்போ தான் நல்லா பொடிஞ்சு வரும். இப்போ வெந்தயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இனி ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும், அப்புறம் நம்ம கடுகு வெ தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வணங்கினதுக்கப்புறம் உரிச்சு வச்சுருக்க பூண்டை சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இது எண்ணெயிலேயே இந்த பூண்டு வேகட்டும். பூண்டு நல்லா எண்ணெயிலேயே வணங்கிருச்சுங்க. இதுக்கு மேலே இந்த எண்ணெயிலேயே மசாலாவை போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ஊறுகாய் ரெடிங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு. அடுத்து கல்லுப்பை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அது வந்து ரெண்டு டீஸ்பூனுங்க. அடுத்து இது வந்து தனி மிளகாத்தூளுங்க, காரத்துக்கு. கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லி ரெண்டு ஸ்பூனு. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க.
சேர்த்துட்டு இவ்வளோதாங்க மசாலா ஐட்டம். இதை வந்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வணக்கி கொடுக்குறோங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த மசாலா வேகும்போது இப்போ வரும் நல்லா அருமையான அரோமா கிடைக்குங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த எண்ணெயிலே வேகும்போது மசாலா சீக்கிரம் வெந்து வந்துடும். அந்த பூண்டுக்குள்ளேயும் அந்த மசாலா டேஸ்ட்லாம் ஏறி நல்லா இருக்குங்க. இதை எண்ணெயிலேயே நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதையும் இது வந்து ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்லாம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி வறுத்துருக்குறோம். இது அப்படியே போட்டால் தான் அதோட வாசனை நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி இல இறக்கிடலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வினிகர் சேர்க்கணுங்க. வினிகர் ஒரு மூணு டீஸ்பூன், அதிகம் சேர்க்க வேணாங்க, ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி அப்படியே ஆற வச்சு ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சிட்டோம்னா சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிடுங்க. பூண்டு ஊறுகாய் இன்னும் ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நான் அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது ஒரு மெத்தடுங்க. இது ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிலில் எடுத்து எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த பூண்டெல்லாமே மசாலா ஏறி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கெட்டும் சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. ஒரு சிலர் புளி கரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து அந்த இதை வந்து அடுத்த இதில் அப்லோட் பண்ணுறேங்க. இது ஒரு வகையான பூண்டு ஊறுகாங்க. சூப்பர் டேஸ்டான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சின்ன பல்லு பூண்டாக தேர்ந்தெடுத்து வாங்கினீங்கன்னா உப்பு டேஸ்ட்லாம் ஏறி நல்ல டேஸ்ட் இருக்குங்க. இதே மாதிரி பூண்டு ஊறுகாய் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.